ஓம் சாந்தி. ராஜயோக தியானம் ஆரம்ப பாடம் தியான பயிற்சி. இப்பொழுது நான் அனைத்து செயல்களிலும் உயர்ந்த செயலான தியானத்தில் அமரப்போகின்றேன். என்னுடைய மனதை அமைதியாலும் பரமாத்ம அன்பினாலும் சக்தியினாலும் நிரப்பக்கூடிய இந்த தியானம்தான் என்னுடைய அனைத்து செயல்களிலும் மிக உயர்ந்த செயலாகும். நான் சௌகரியமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அசைவுகள், சப்தங்கள் அனைத்தையும் நான் உணர்வேன். ஒரு பார்வையாளனாக அவற்றையெல்லாம் கவனிக்கும் பொழுது அவற்றிலிருந்து விடுபட்டவனாக என்னை உணர்கின்றேன். இந்த உடல் ஸ்திரமாகவும் ஓய்வாகவும் இருக்கின்றது. என்னுடைய கவனத்தை உள்முகமாக திருப்புகின்றேன். என்னுடைய சுவாசத்தை கவனிக்கின்றேன். லேசாக கண்களை திறந்தவாறு வைத்திருக்கின்றேன். கண்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். காதுகள் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். உண்மையில் நான் யார்? நான் இந்த கண்ணோ காதோ அல்ல. நான் ஓர் ஆத்மா.
நெற்றியின் நடுவே இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய ஒளிப்புள்ளியாக ஆத்மா நான் மின்னிக் கொண்டிருக்கின்றேன். ஆத்மா நான் இந்த உடலில் இருந்தாலும் இந்த உடலிலிருந்து தனிப்பட்டவன் என்பதை நான் உணர்கின்றேன். இந்த உடல் இயற்கையின் ஐந்து தத்துவங்களால் ஆனது, முடியக்கூடியது. ஆனால் நானோ என்றுமே அழியாத ஓர் ஒளிப்புள்ளி வடிவான ஆத்மா. ஆத்மாவாகிய என்னுடைய உண்மையான குணம் அமைதி, அன்பு, மகிழ்ச்சி, ஞானம், தூய்மை, பேரானந்தம், சக்தி. சக்திசாலியான ஆத்மா நான். எந்த சூழ்நிலையும் சந்தித்து வெற்றி அடையும் சக்தி கொண்ட சக்தி சுரூப் ஆத்மா நான். அனைத்து ஆத்மாக்கள் மீதும் அன்பும் மரியாதையும் கொண்ட அன்பு சுரூபமான ஆத்மா நான். அமைதியான ஆத்மா நான். விசேஷமான ஆத்மா நான். ஆத்மாவாகிய நான் யாருடைய குழந்தை? உயர்ந்ததிலும் உயர்ந்த பரம்பொருள், எல்லாம் வல்ல இறைவன் பரமாத்மாவின் குழந்தை நான். பரமாத்ம தந்தை என்னைப் போலவே ஒளிப்புள்ளி வடிவானவர். மிக பிரகாசமான ஒளி அவர்.
அமைதிக்கடலானவர், அன்புக்கடல் தந்தை அவர். அன்பான தாயும் தந்தையுமான அந்த பரம்பொருளின் இனிமையான குழந்தை நான். பரமாத்ம தந்தை என் மீது அளவற்ற அன்பை பொழிகின்றார். நான் யாரோ எப்பேற்பட்டவனோ என்னை அவ்வாறே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். பரமாத்ம தந்தையின் அன்பிற்கு பாத்திரமான பாக்கியசாலியான குழந்தை நான். இறை தந்தை என்னை மனதார ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்பதை நான் நன்கு உணர்வேன். அவருடைய அன்பிற்கு எந்த எல்லையும் கிடையாது. அனைவர் மீதும் ஒரே மாதிரியான அன்பை பொழிபவர்தான் பரமாத்ம தந்தை. அன்புக்கடல், தூய்மைக்கடல், ஆனந்தக் கடல், அனைத்து குணங்களிலும் கடலானவர், சர்வ சக்திவான் அவர். மிக பிரகாசமான ஒளியான பரமாத்ம தந்தையிடமிருந்து அன்பின் ஒளிக்கிரணங்கள் ஆத்மாவான என் மீது படுகின்றன. இறை தந்தையின் அன்பான அரவணைப்பை நான் அனுபவம் செய்கின்றேன். கடவுளின் குழந்தையாக இருக்கின்றேன் என்ற உயர்ந்த அனுபவம் மிகவும் இனிமையாக இருக்கின்றது. நான் ஆத்மா, பரமாத்ம தந்தையின் இனிமையான குழந்தை, அன்பான ஆத்மா, அமைதியான ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.